அண்ணன். ஓ
இருடா தம்பி, நம்மளோட வேலைக்கார பொடியும் வாரண்டவன் காசு எடுக்க தானே தம்பி?
ஆ ஓமாம்
ஓ கொஞ்சம் நில்லால் வாரண்டா வாரம் வாரம்.
ஐயா, பேங்க் மேனேஜர் வந்து தந்து பேங்க்.
ஆரே பேங்க் மேனேஜரா வந்தவனா?
ஓ ஓ ஆமாம்,
ஆ ரைட். அஞ்சா ரைட் ரைட் ரைட். மெதுவா வை. ஏய் ரெண்டு செம்பிலி வெடிடுவேன்.
சரி.
தம்பி
ஓமா
என்னண்டா மணி, அஞ்சு சி ரெடி பண்ணிட்டேன் நான், விளங்குதா? அஞ்சு சியும் ரெடி. நான் அஞ்சு சி ரெடி பண்ணதுக்கு சிட்டியாக கஷ்டப்பட்டு இந்த காசு ரெடி பண்ணிட்டேன். என்னை ஏமாத்திர மாட்டீங்க நீ?
அண்ணன் சரிதானே, நீங்கள் நமக்கு நம்பி செய்யக்குள்ள நம்ம ஒன்றுமே மாற்ற வேலை இல்லை.
நூறு வீதம் நம்பலாம் தானே தம்பி உங்களை?
நூறு வீதம் நம்பலாம். இப்போ நீங்கள் தந்தீங்கன்னா இன்றைக்கு இன்றைக்கு வலிக்கிறோம், மூன்று நாளைக்குள்ளே பத்து கோடி ரூபாய் கூட தங்கம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் அதை விற்று இந்த அஞ்சையும் எடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா அஞ்சையும் எடுத்துடலாம். அண்ணன்
அப்போ அஞ்சு கோடி காசு இருந்தா நான் இங்கே ஒன்று பத்து கோடி விற்கிறேன்.
பத்து கோடிக்கு விற்கலாம். பத்து கோடிக்குரிய தங்கம் தான் இன்றைக்கு உங்களுக்கு எடுத்து கொண்டு தருவோம். நாங்கள் நைட்டுக்கு வலிக்கிற நாளைக்கு வந்துடுவோம்.
உண்மையா தம்பி?
ஓ
இல்லை கடவுள் ஆசீர்வாதம் தம்பி. நான் தம்பி மற்றது இப்படி தான், நான் வார காசுல உண்மையாக நிறைய சர்ச்சுகளுக்கும் அதுகள் இதுகளுக்கு ஏழைகளுக்கு தான் கொடுக்க போறேன்.
தெரியும் தானே என்ன
நான் எனக்கு எடுக்க போறல, அதனால ஏமாத்திடாதீங்க. உங்களை நம்பி தான் தாரம் தம்பி. அஞ்சு கோடியும் ரெடி. அந்த மெல்லிய சின்ன பொடி ஒருத்தர் வந்தார் உங்களோட.
அவள் எல்லாம் ரெடி பண்ணுறாரு. அந்த நம்ம போ எடுக்கிற அண்ணன் வேலையாமண்டு போயிருக்கே, நான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு போக வந்து.
என்னண்டா தம்பி, மூன்றரை தான் நான் இங்கே ரெடி பண்ணினேன்.
ஆ
எல்லாம் வெளிநாட்டுக்கு ஆட்கள் அனுப்ப வேண்டிய காசுகள் அதை போட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் மூன்று நாளில் சந்திக்கேன்னு சொன்னால் மிச்சத்தை விட அப்படி ஏற்றி
நம்மள்கிட்ட நம்பி தாரீங்க நீ, நம்ம போயிட்டு வந்து உங்கள்கிட்ட ஒரே மாற்று வேலையும் செய்ய மாட்டோம். வேறு காசில் பார்த்துக்குது நமக்கும். சரிங்க அண்ணன்,
என்ன தம்பி இவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன், நான் உனக்கு காசு இல்லாமல் இருப்பேனே? ரெண்டு மூணு நாள் தருவேன் உனக்கு நான், சரியா? மேலே மாதிரி பத்தாயிரம் ரூபா காசு போட்டு தருவேன். ஆனால் அவ்வளோ தீமை எனக்கு தரணும், சரியா?
அவ்வளோ உங்களுக்கு வேறு அண்ணன். நாளைக்கு நைட் வருவோம், இல்லாட்டி அடுத்த நாள் மார்னிங் உங்களுக்கு எப்போன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து தரோம். நாளைக்கு வந்துடுவோம்.
சரி தம்பி, கவனம்.
ஓமண்ணா ஆமாம், ஒரே மாற்று வேலையும் இல்லை அண்ணன்.
சரி தம்பி, ஏமாத்திராதே. எல்லாம் கடவுள நம்பிக்கையெல்லாம் தாரணா. நான் கடவுளுக்குள்ள வாழ்றோளார். நமக்கு இந்த உலகத்துல பெரிய ஆசை இல்லை தம்பி. நம்ம வார காசுல மற்றவனுக்கு உதவி செய்யணும்.
நம்ம இனி ஏழைகளுக்கு கொடுக்க தானே வேணும்.
ஏழைகளுக்கு தான் கொடுக்குறோம். நம்ம நான் எனக்கண்டு சேர்த்து வைக்கிறல தம்பி எல்லாம். என்ன தம்பி வெளிநாட்டுல இருந்து ஒன்றரை ஒன்று அனுப்பியிருக்கான், கத்தி திரிப்பான் ப்ரோ, நான் இன்னும் லொஸ்ட் ஆகிதுன்னு சொன்னா அதான் பிரச்சனை, மெயின் பிரச்சனை அதுதான்.
ஆ ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணன்.
சரி ஏமாத்திரா தம்பி.
நாங்கள் முடிச்சு தரோம். அந்த தம்பியோட அவனோட வருவன் நாளைக்கு வரக்குள்ள. நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கு நைட் வலிக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் நாங்கள் கொண்டு தருவோம். நீங்கள் ஒரு கவலையும் படாதீங்க.
இல்லாட்டி உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடியா? நீங்கள் லிக்விட் கையிலேயே காசு கட்ட நீங்கள் அதான் யோசிக்கிறேன் நான். ஏ ஆ
இல்லைண்ணே, எப்படி நாங்கள் போக்குள்ள இனி அக்கௌண்ட்டில் அங்கே போய்த்து நமக்கு அக்கௌண்ட் ஒன்றும் இல்லை அங்கே. அப்போ நாங்கள் இனி போய்த்து ஒரு நீங்கள் பயப்படாதீங்க, ஒரே மாற்று வேலையும் இல்லை உங்களுக்கு.
இல்லை இப்போ எனக்கு என்ன உங்களுக்கு காசு வந்துக்குரிய ஒரு ஆதாரம் இல்லை, எதுவும் எழுதி வாங்கணுமா தம்பி? இல்லை அப்படி நான் நம்பிக்கை இல்லைன்றதுக்கா?
நான் நான் தெரிஞ்ச உங்களுக்கு எங்களை அப்பாலாம் தெரியும் தானே.
இல்லை. ஓ இது தெரியும் எனக்கு இருந்தாலும்.
நம்பிக்கையான ஆட்கள்
சரி தம்பி கொஞ்சம் ஓ கடவுளே, இந்த காசெல்லாம் கவனமாக போயிட்டு வரணும் கடவுளே.
நம்மளை நம்பி தாரீங்க.
எல்லாம் உன்னை நம்பி தான் கொடுக்குறேன். இந்த பிஸ்னஸ் நல்லா வரணும், எல்லாருக்கும் நான் உதவி செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி என்னை உயர்த்தணும், ஆசீர்வதிக்கணும். சரி தம்பி, கவனம் தம்பி.
ஓகேண்ணே, ஆமாம் ஆமாண்ணே, சரியா
தம்பி ஓ எண்ணி பார்க்குறியா?
நான் விட்டு வைத்து அண்ணி பார்த்து.
ஓ அது போலடி தம்பி.
ஓ ம் போயிட்டு வரேன் நான்.
சரியா, கவனம் போயிட்டு வா தம்பி.
ஓமண்ணே, சரி சந்திப்போம்.
அஞ்சு கோடி காசை கொடுத்துருக்கேன் தம்பியும் பெருசாக பழக்கவும் இல்லை. ஹே அவனே மாற்ற மாட்டான். அப்படி கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரேனே. எங்கடா எருமை மாடு தெம்பிலி எடுக்க போனவன் அந்த பொடியனும் போய்த்தான் ரெண்டு தெம்பிலி எங்கே அவ்வளோ நேரம் மாஞ்சி திரிக்கானோ ஐயா. ஏமாத்துவான் அவன்? ஏமாற்ற மாட்டான்.
என்னையா சர்ச் பக்கம்?
இல்லைடா வேற வேலை நடக்குதா.
ஓ ஓ.
அப்போ ஒரு ஐயன்ட்ட காசு ஒரு எண்பளப்புல வச்சு சேப்பா கொடுத்து போட்டு போவோம் எடுத்துக்கிட்டு.
ஆ ஆ. ம்.
ஏ நம்ம பழைய ஆள் தான், நம்ம முதல்ல வேலை செஞ்சிடா ஃபுல்லாக. இப்போ வயசு போய்த்துடா.
ஆ.
இப்போ வந்து வெயிலுக்கு காயில வேறு வேலையில வந்து வெயிலுக்கு காஞ்சிட்டு கிடக்கிறதுக்கு எனக்கு
அங்கே இருக்கிறாக்களுக்கு உங்களை தெரியுமா ஏரியா?
ஆறு பழைய ஆள் நான் சரியா. இதெல்லாம் இன்னும் இதெல்லாம் இப்போ வந்த ஆட்கள். நான் இந்த காலத்தா தெரியுமா, முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் மாதிரி கழிஞ்சதா. புதுன நீ வா வா இரியா வா.
ம் சரியா.
நம்மட கிருவதாஜாட மகன் மாதிரி கிடக்கு. ஆனா ஆனிடம் சேர்ச்சில்
அவன்
ஆ அங்கிள்.
கிருவடமா தானே கம்பட சின்ன பொடியண்டா முதல்.
ஓமங்கள் ஓமங்கள்,
ஐயோ ஐயோ எப்படா இருக்கா?
வாங்க அங்கிள்.
காத்துக்கிட்டு வேட்டி வேற கொஞ்சம் வாரேன்.
ஆ நல்லா இருக்கிறாங்க. உங்களை தயங்கால பக்கம் காணையும் கிடைக்கல.
ஓ நீ அங்கே நில்லு வாரேன், நான் காய்ச்சிட்டு வரேன் தம்பியோட. எப்படி அவன் சோமா இருக்கிறியா?
நல்ல சுகம் அங்கிள்.
வளர்ந்து தாடியெல்லாம் வளர்ந்து முடியலாம் வளர்ந்து வெற்றி ஆளாய் தானே. நான் பாரு சேர்ச்சுக்கு வா வாருனா பாருனான் வருவேன் தெரியும் தானே. வேலை கூட தம்பி, வெளிநாடு அது ஓடி திருறு. என்னண்டா கடவுள் நம்மளை அதிகம் ஆசீர்வதிச்சுட்டார். நம்ம கடவுளை தேடு நாள் தானே விளங்கித்தப்ப.
ஆ
நம்ம இப்போ உனக்கு நீ சின்ன புள்ள, உனக்கு தெரியா. நான் அந்த காலத்தில் எப்படி தெரிஞ்சா தெரியுமா? சேர்ச்சில் ஊழியம் வேலைன்னு எப்படி தெரிஞ்சா தெரியுமா? தெரிஞ்சு கடவுள் அதிகம் தேடுனால அதிகம் ஆண்டவனே ஆசீர்வதிச்சுட்டார். ஆசீர்வதிச்சாலே எனக்கு இப்போ நேரம் இல்லைடா, அப்படி வாரம்.
ஆசீர்வாதம் கூட போலான்னு தெரியுது அங்கிள்.
அடி பெரிய கடும் வேலைடா எனக்கு. நீ சொன்ன
ஆனா அப்ப அங்க அந்த காலத்துல செய்தெல்லாம் ஓகே, இப்ப என்னங்க செய்றீங்க?
அடே இப்போ இவ்வளோ வேலை தான், இப்போ என் சர்ச்சில் இதை வேலை நடக்கான்னு சொன்னுவாங்க. அதான் ஒரு என்வலப் பண்ணி கொடுத்து எடுத்துட்டு வந்தேன் நான். நம்ம அட எல்லாத்துக்கும் முன்னுக்கு நிற்கிறாள் முதல். உனக்கு என்ன தெரியும்? நீ இப்போ இப்போ நீ இப்போ அணிவாரம் திரிக்கா, ஸ்கூல் முடியுது இப்போ அமர்ந்திருக்கியா. ஆ
என்னங்க நீங்க இப்ப இப்ப இப்பன்றீங்க? நீங்க சொல்ற பார்த்தா பாஸ்டருக்கு முன்னுக்கும் நீங்க நிப்பீங்க போல இருக்கு.
என்ன என்னண்டாடா pastor அதை விடன், அது வேற பிரச்சனை. இப்போ நம்ம பழைய ஆள் தானடா. முதல் இப்போ செய்ய வேண்டியடா முதல் செஞ்சு முடிச்சுட்டேன்டா. அதுக்கு தான் ஆண்டவர் அவ்வளோ அள்ளி தந்திருக்கார் எனக்கு. இனி என்ன செய்யறேன்னு எல்லாத்தையும் பார்க்கணும், இனி சர்ச்சுக்கு வரணும், வேலை செய்யணும், இல்லை ஆசை இருக்குதான். இருந்தாலும் இனி கஷ்டம் தான் தானே, இப்படி தானே. இப்போ ஆசீர்வாதம் கடவுள் எல்லாரையும் ஆசீர்வதிக்க மாட்டார். என்னைய மாதிரி கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறவனை மட்டும் தான் கடவுள் ஆசீர்வதிப்பார்.
அப்படி நாங்கள் நீங்க சொல்ற பார்க்க போனா இந்த இருக்கிற சர்ச் நிக்கிற காரணமே உங்களை போல சில தூணுகள்னா சொல்ல வாரீங்க.
பழைய தூண், பழைய தூண்
ஆ, பழைய தூணுனே
நல்லா முஸ்பாத்தியா கதைக்கா
அது சரியங்க. பூமிக்குரிய காரியங்கள்ல உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கு. ஆனா பைபிள்ல pastor அண்டைய சொன்னவர் மேலானவைகளை தேடணும் என்று சொன்னவர். அதாவது பூமிக்குரிய காரியங்கள் அழிஞ்சு போயிருமா. இந்த தங்கம் நகை அது இது போட்டிருக்கிறீங்க எல்லாமே கொஞ்ச நாளையில அழிஞ்சு போயிருமாமாங்க. மேலானது பரலோக ஆசீர்வாதம் தான் நம்ம தேடணுமாமாங்க.
தம்பி, நான் பரலோகத்துக்குரியவன்டா. அதனாலாண்டா அப்படின்ட்டு அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரே பரலோகண்டா. விளங்கித்தாடா? நான்லாம் பரலோகத்துக்குரிய ஆள்ரா. மற்ற தம்பி யாரும் ஏமாத்தலாம். இன்றைக்கு காசு இருக்கிறவனுக்கு தான் மதிப்பு. நான் என்ன இருக்கிற பணம் ஒரு நாளும் என்ன ஏமாத்த போறதில்லை. விளங்கித்தா? என்ற பணம், என்ற பேர், என்ற பொருள் இவ்வளவு நாளைக்கு என்ன அதான் என் தம்பி காப்பாத்திட்டு வருது. இன்றைக்கு பணம் இருக்கிறதெல்லாம் நாலு பேர் என்னைய நிமிந்து பார்க்கானியர், நாலு பேர் எனக்கு மரியாதை தாரானியர். எல்லாத்துக்கும் காரணம் என்ன தம்பி? பணம் மட்டும்தான் தம்பி, வேறு ஒன்றும் இல்லை தம்பி. நீ சொன்ன மாதிரி மற்ற மற்ற காரியங்கள் எல்லாம் இல்லை தம்பி. நீ விளங்கி கொள்ளாது முதலாவது.
ஐயோ அங்க
இன்றைக்கு என் தம்பி அதை விளையக்கல். இன்றைக்கு பணம் இல்லாட்டி சும்மா அந்த பரதேசி மாதிரி தான் ரோட்டு வழி எதிரிய வண்டி வரும். உனக்கு இப்போ இவ்வளவு சம்பளம் எடுக்கா நீ சொல்ல?
குறையத்தான் மருமங்க சர்ச்சிலானே நம்ம வேலைக்கு பெருசா இல்லை, குறையத்தான்.
ஆ அந்த பாத்தியா தம்பி? ஆனால் பாரு, எனக்கு கொட்டி கிடக்கு, என்ன செய்யறேன்னு தெரியா. சொன்னா நம்ம மாட்ட இப்போ ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னே ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் ஒன்று பேசி முடிச்சிருக்கேன். அதுக்கும் இப்போ சரிய சரி வர போல எல்லாம் சரி வந்துச்சுட்டு தம்பி, வேறு லெவல் தம்பி. நான் நீ சும்மா அந்த ஆசீர்வாதம் இந்த ஆசீர்வாதம் எடுத்திருக்கேன்.
என்ன நேரமாங்க நீங்க பணத்தாலையும் வயசாலையும் பெரிய ஆளா இருக்கிறபடியா எனக்கு இப்போ உங்களோட கதைக்கேலா. ஆனா பைபிள்ல ஒரு வசனம் இருக்குங்க. இப்படிதான் இயேசு வழியை போக்குல ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் வந்து கேட்டிரா, நான் உங்களை பின்பற்றி வரலாமாண்டு. அதுக்கு இயேசு என்ன தெரியுமா சொன்னே, ஐஸ்வர்யவான் தேவண்ட ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறத பாக்கிலும் ஒட்டகம் இருக்கு தெரியுமாங்க. அது அந்த சின்ன ஒரு வாசலுக்கு ஊசியின் காதுல நுழைவது அவ்வளோ ஈஸியாமங்க.
அப்ப என்னடா இது என்ன கதைடா அது?
அப்ப பாருங்க அவ்வளோ கஷ்டம் உண்டு.
அப்ப என்ன ஐஸ்வர்யராக ஒருத்தரும் பரலோகம் போகல. அதான் உண்டைய கதையை பார்த்தா என்ன கதை தம்பி நீ காய்க்கிற கதை?
போகலாம் அங்கிள்.
இப்போ ஏதோ பணத்தை நான் கட்டி பிடிச்சி திருற மாதிரி தம்பி. எனக்கு வார காசுல அரைவாசி ஏழைகளுக்கு தான் தம்பி அள்ளி அள்ளி கொடுத்திருக்கேன். இந்த சபைக்கு தான் தம்பி எல்லாம் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கேன் தம்பி. அவ்வளோதான் தம்பி கதை, மிச்ச கதை இல்லை. உன்னோட கதைச்சா சும்மா பைத்தியம் பிடிக்கும், நீ லூஸ் கையெல்லாம் கதைச்சிருக்கியா? சரி, எது ஆசீர்வாதம் என்று சொல்லுவா பாப்பா நீ?
அங்க
எதுக்கு ஆசீர்வாதம்?
உண்மையான ஆசீர்வாதம் அங்கிள் தேவண்ட வார்த்தையில இருக்கு.
ம்
தேவண்ட வார்த்தையை சொல்லக்குள்ள இல்லாதவைகள் எல்லாம் திரும்ப இருக்கிறது போல அவர் உருவாக்குவார் ஆண்டவர். அவரை சிருஷ்டிப்பின் வல்லமை பாருங்க. சாராளுக்கு குழந்தை இல்லை, ஆண்டவரை வார்த்தை போச்சு, ஆண்டவர் நூறு வயசுலயும் ஒரு குழந்தையை கொடுக்க வல்லவர். ஆண்டவர் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமா ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். பணம் என்னங்கள் இன்றைக்கு இருக்கு, நாளைக்கு போயிரும். ஆனா தேவன் தார ஆசீர்வாதம் எப்பயும் கூட சந்ததி சந்ததியா இருக்குமா.
உன்னையமாய் நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். உன்னையமாய் கதைக்கு திரிஞ்சாக்கெல்லாம் கடைசியில் ஊருக்குள்ள எல்லாரும் வட்டிக்கு வாங்கி திரிக்காங்க என்னட்டு சரியா? அதெல்லாம் உன்னையமாய் எனக்கு வகுப்படுத்த ஆக்கள் தான். சரி தம்பி, நான் பாரம் போயிட்டு சும்மா பணம் இருக்கிற மட்டும்தான் ஆசீர்வாதம் உனக்கு விளங்குது இல்லை.
சரிங்க.
நீ வா, என்ன பிரச்சனைடா வா, காசு தரேன் உனக்கு வட்டி குறைய போட்டு தரேன்.
ம் சரிங்க.
வட்டி வட்டி இல்லாமல் இருந்தா சரி போங்கடா.
இதுதான் நிலைமை. பணம் இருக்கிறவன் பணத்தையும் பொருளையும் ஆசீர்வாதம் நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை சில நேரம் பிசாசும் கொடுக்கும். தேவந்தார ஆசீர்வாதம் இப்படி பணத்திலையும் பொருளிலையும் இல்லை, மனசுல தான் நம்மளோட ஆசீர்வாதம் இருக்கு. எங்க விளங்க போதா?
இல்லை வா, சரியான வெயிலா கிடக்கு.
ஓமையா.
இந்த இப்படியே வீடு கிடக்கப்ப முடிக்க போறான் நீங்களா?
அதுக்கு மிச்ச காசு கொடுக்க கிடக்கு ஐயா.
மிச்ச காசு கொடுத்துருக்கேன், எவ்வளோ காசுடா கொடுத்துருக்கி? மானும் பார மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இந்த வீடை இப்படி வச்சு இழுத்து திருந்தா இப்போ முடிக்கிறேன். அப்பா ஃபோனை கொஞ்சம் கொண்டாடா.
இந்தாங்க ஐயா.
இந்த நம்மள்ட்ட வந்து அஞ்சு கோடி காசு வாங்கிட்டு போனானே இல்லை, அவங்களுக்கு கோல் அடிக்க அடிக்க கோல் ஆன்சர் பண்ணுறானே இல்லைடா.
ஓமையா. ஆன்சர் இல்லையா?
வேறு எனக்கு போலீஸில் போய் சொல்லியும் பயமாக கிடக்குது. என்னத்துக்கு காசு கொடுத்து எதுக்கு காசு கொடுத்துன்னு கேட்பானியல். ஒன்றுக்கும் கணக்கு வழக்கும் இல்லை.
நீங்கள்
மூன்று நாளில் போய் மாற்றி தரண்டா அணியல், பிறகு ஒரு மூன்று கிழமண்டா அணியல், பிறகு மூன்று மாதம் மண்டா அணியல், ஆறு மாதம் ஆயிட்டுடா.
காசு கொடுத்த பிறகு ஒன்றும் இல்லையா ஐயா? கோல் ஒன்றும்
ஒரு தெரியும் இல்லைடா. எனக்கு என்ன தலைகடியா கிடக்குடா. எனக்கு என்ன செய்யணும்? எனக்கு இரவில் நித்திரையும் வருது இல்லை. மகங்காரன் ஒரு அண்டைக்கு கோல் பண்ணி ஏசி போட்டான். எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் யோசனையாக கிடக்குடாப்பா.
இவனுங்கள் இந்த பக்கம் வரையும் இல்லை என்ன ஐயா?
ஆக்களே இல்லைடா இதுக்குள்ள ஆக்கள். அண்டைக்கார சொன்னானியல் அவனுக்கு கனடா போய் தானியல் அமன்ட்டு.
கோல் ஆன்சர் இல்லை, அவனோட வீடும் தெரியா, அட்ரஸும் தெரியா, ஒரு ஐடென்டி கார்டு கொப்பியும் இல்லைன்னுட்டு.
கொஞ்சம் இருங்கய்யா.
ஏன்டா?
நான் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டிருக்கக்குள்ள அவனுங்களோட அந்த மைக்கேல்ட மகள் லவ் அண்ணா, அந்த பொடியனும் உங்கள்கிட்ட காசி வாங்க வந்தான்.
ஓ அடே மைக்கேல் மகன் லவ் பண்ண அந்த அவன் நான் ரோட்ல ஒரு ஏசி திறத்தினேன் அவனோட.
அவனையும் கண்ணி உங்களை கண்டு பயந்தோடு நான்.
ஓ ஓ ஓ
அவனும் அந்த உங்கள்கிட்ட அன்றைய காசி வாங்கிட்டு போனான்.
ஓ
அவனையும் கண்டனா ஐயா. நில்லுங்க,
என்னன்ற அவனில் ரெண்டு பேரும் தொடர்பு?
இங்கே இருங்கய்யா.
இது அவன் தானே,
அடே இவன் நம்மள்ட்ட அந்த காசு வாங்கினவன், இவன் அந்த பொடியன், அந்த அவளை லவ் பண்ண புள்ள பொடியன்.
இது அவன் தானே அந்த அப்ப அன்றைக்கு ஓடினவன்.
அடே இவனியல் கூட்டு போலடா அப்ப கள்ளனியல். என்ன வேலடா இது பார்த்திருக்க அணியல். ஐயா முகத்தை பார்த்தாலே கள்ள மாதிரி இருக்கடா அவன். இவன் அப்படித்தானடா இருக்கி.
இனி இவனுங்களை எங்க ஐயா பிடிக்கிற?
ஐயோ
உங்களை நல்லா ஏமாத்தி போட்டானுங்க.
ஓம்டா, எனக்கு ஒரு ஆளை தெரியும், கொஞ்சம் புரிய இருக்கா? என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறா. ஹலோ, ஓம். ஓ அந்த ஜுவல்லரி கடை. ஓம் ஓம் தம்பி, நான் உங்கள்கிட்ட வளைமையாக அந்த நகை வாங்குறேன். ஓ தம்பி, என்னண்டா அந்த ரெண்டு தம்பி மாற வெளிநாடு அனுப்ப வெளிக்கிட்ட நான் ஒருவட்டியும் சொல்ல வேணாம்னு சொல்லி வெளிநாட்டில் போய் தங்க பிஸ்கட் வாங்கி தாரேன்னு சொல்லி அஞ்சு கோடி காசு வாங்கி எடுத்தவனியல். ஆக்கள் தகவல் இல்லை தம்பி. ஓ ஆறு மாதம் தம்பி இருக்கிற காசெல்லாம் போட்டுட்டு. ஓ ஒரு பொடியன் கொஞ்சம் ப்ரஷ் முடியாலோ. ஓ அவனும் மற்ற ஒரு சரியான மெல்லி சொருத்தன் கரண்டி மாதிரி இருப்பான். ஓ ஒரு ரெண்டு பேரும் தான் ஆக்கள். என்ன தம்பி சொல்றா நீ? என்ன வெளிநாடு போய்த்தானியல் என்ற அஞ்சு மாதத்துக்கு வெளிநாடு போய்த்தானே. போலீஸ்ல ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல நான் அவ்வளவு காசு தம்பி. அவள் கூட்டு நாலஞ்சு பேரு நாக்கள் இந்த பாத்தியாடா நாலஞ்சு பேராண்டா ஆக்கள் தம்பி. ஒன்றும் செய்யலாத தம்பி. ஓ அவனில் எந்த நாட்டில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன தம்பி ஒரு இதுக்கும் இல்லை தம்பி. என்னட்டு ஆயிரம் டிக்கெட் கூட நான் வாங்கி எடுக்கல அவனிகள்கிட்ட. நல்ல பிள்ளைகள் மாதிரி வந்தால் வீட்டை ஊட்டி ஜூஸ் எல்லாம் கொடுத்தேன் தம்பி அவனிகளுக்கு. இல்லை தம்பி நான் விசாரிக்கலையே தம்பி. இது ஒரு சின்ன சொன்னால் மூன்று நாளில் போய் அங்கிள் நாலாம் நாள் உங்களுக்கு பத்து கோடி தங்கம் தரேன் ஏமாத்தி விடுத்தானே வாருங்களேன் நம்மளுக்கு. உங்க சாப்பாட்டுக்கும் காசு இல்லை தம்பி. நம்மள்ட்ட அந்தளவு பெரிய பணக்காரன் இல்லை தம்பி. நான் எல்லாம் வட்டியில் உழைச்ச காசுகள் தம்பி. சரி தம்பி கொஞ்சம் பாரு தம்பி, தகவல்கள் வந்தால் கொஞ்சம் சொல்லிவிடு தம்பி. நம்மள்ட்ட இருக்க நம்ம அம்மா கடை ஏழை தம்பி, நான் பெரிய காசிக்காரன் இல்லை தம்பி. அஞ்சு கோடி எல்லாம் வட்டிக்கெல்லாம் வாங்கி தான் தம்பி கொடுத்தேன்.
சரி மணி, சந்தோஷமா உனக்கு?
என்ன
போய்த்து எல்லாம் போய்த்து.
நான் நான் அப்பயும் கேட்டேன் ஐயா ஆதாரம்.
அப்பயும் கேட்டு நான்டா அவடத்துல நின்றா அவனி ஐடென்டி கார்டு கோப்பியோ போட்டோ கோப்பியோ நீ எடுக்கிறலையாடா நீ? இருமாடு உன்னை என்னத்துக்கு வச்சிருக்கேன் நான்? அஞ்சு கோடி காசு போயிட்டு
நீங்க நம்பிக்கையா கொடுக்க.
வெளிநாட்டுக்கு நாலஞ்சு பேர் அனுப்புறேன்னு சொல்லி காசு வாங்கினான்டா. பதிகள் வந்து கேட்க போகுதுன்னு இவங்களுக்கு என்ன ஊர்பட்ட ஆக்கள் இருக்கிறா, பிரச்சனை கிடக்கிறா.
இப்ப இவங்களுக்கு என்ன ஐயா சொல்ற?
நம்ம மகன் ஒரு ஒன்றரை கோடி பிரச்சனை இருக்கிறான், அவன்கிட்ட ஒரு வாங்கி நிற்கிட்டான். ஐயோ என்ன செய்யலாம்?
எந்த நாடுன்னு தெரியாது ஐயா.
இங்கே வாயக்கிண்டா அதை அடிச்சு கொண்டு ஓடுறோம் உன்னை எடுத்துட்டு வாய முழு தயவு செய்து அந்த வேனை விரவி துடுத்தேன்டாப்பா. ஒரு தரம் கூட இல்லை, பாசி கூட ஆகும் போகல.
இதுக்குள்ள இருக்கானு யாரு சொன்னேன்?
யாரோ வார போல இருக்கியா?
இல்லைப்பா, கோல் எடுத்து கோல் எடுத்து ஆன்சர் இல்லானே. பா, வீடும் பூட்டி கிடக்கு.
ஆனால் கோயில் விழா நான் நாக்கப்படுங்க மேற்கால் கேட்பேன்.
நானும் கேட்க தான் வாரேன், கேள்வி பாப்போமே அவர் எங்கே இருக்காருன்னு.
தெரிக்க உங்களோட அண்ணன்
இந்த பார்த்தீங்க, இந்த இங்கே இருக்காரு அண்ணாச்சி.
அத்தாச்சி
அத்தாச்சியா,
நல்ல வரலும் என்ன வீடெல்லாம் கட்டுப்படுது போல.
இது எப்போ அண்ணாச்சி இதெல்லாம் வாங்குனீங்க?
என்னடி என்னடி வந்த வரத்துல கணக்கு காய்ச்சி கொண்டிருக்க, கொஞ்சம் நில்ல. என்ன கதைப்பை முதல் கதிர் எடுத்து வா.
கதிரையெல்லாம் தேவையில்ல
இளநி இளநி
கதிரையில அந்தவள் எங்களுக்கு எங்களுக்கு கதிரவளே உண்ட விளக்கத்தை கொஞ்சம் இப்ப சொல்லு.
அண்ணாச்சி, இங்கே வாங்க, கதிரை தேவையில்லை
அடே கொஞ்சம் கோவப்படாத, கொஞ்சம் கோவப்படாத,
அண்ணாச்சி. நீங்கள் ஆறு நாளையால ஒரு கிழமையால அனுப்புறேன்னு சொன்னீங்க அண்ணாச்சி. பேங்க்ல இருந்து கடிதம் வந்துட்டு அண்ணாச்சி. ஆ, நீங்க கூட அண்ணாச்சின்னு நம்பி தான் நான் எல்லாத்தையும் தந்தேன் நான்.
நகையெல்லாம் வச்சலாடா தந்தே. ஆ காசி
கொஞ்சம் இல்லை, அமைதியா இருக்க, அமைதியா இரு.
என்ன அண்ணாச்சி அமைதி?
இப்போ என்னண்டா, நான் ஒரு பிஸ்னஸில் போட்டு கொஞ்சம் இறித்தேன், இதான் பிரச்சனை. உண்மையா நான் ஏமாத்தல, நான் ஏமாத்துற ஆள் இல்லை, நம்ம நேர்மையானால் தெரியும் தானே.
எனக்கு தெரியும்
இந்த போன புரியுதே சரி, அப்படி உன்னை ஏமாத்தணுன்ற அவசியம் எனக்கு இல்லை சரியா? தயவு செய்து கொஞ்சம் விளக்கத்தை விலகி கொள்ளுங்க. உன்னை நான் அப்படி ஏமாத்துவேனா? நீ நான் எப்படி பல படிச்ச வளர்ந்தாக்கள்?
அண்ணாச்சி, இதை சொல்லி சொல்லித்தான் நீங்க என்ன ஏமாத்திட்டீங்கன்னு எனக்கு விளங்குது
ஆ
உன்னை எப்படி பார்த்து நாங்க எங்களோட குடும்பத்துல ஒருத்தனால உன்னை பார்த்து உன்னை நம்பினதுக்கு நீ செஞ்ச வேலை என்னது?
அண்ணாச்சி.
அடே ஃபோனில் பாடுற பொய்யண்ண, நான் அப்படி பொய் சொல்லுவேனாடா அப்படி? நான்
ஆறு மாசமா பைத்து எப்ப அனுப்புறேன் நீ?
ஆறு மாசமா இப்போ இப்போ ஆறு மாசம் என்ன போறா இப்ப நீ?
நகைக்கு ஈடு கட் காசு கொடுக்கணும்
இப்போ ஆ
இங்க நீ கேளு, உன் அண்ணன் இப்ப கேளு, அனுப்புவானா அனுப்ப மாட்டான்.
அண்ணாச்சி. ஒரு மரியாதைக்கு தான் உங்களுக்கு நாங்க காசு தந்தோம், உங்களை நம்பி தான் தந்தோம் நாங்க, சரியா?
ஓ
நீங்க செஞ்ச வேலை உண்மை பிள்ளை அண்ணாச்சி. எல்லாத்தையும் வித்து
என்ன செய்யணும் பண்ற இப்ப? என்ன நான் இப்ப அமைதியா தானே கேட்க, என்ன
எங்களுக்கு அவமானம் எல்லாரையும்
எங்களோட காசை தாங்க.
பெரிய அவமானம் உனக்கு?
சொல்லி தீஞ்சிட்டாங்களா நாங்கள் வெளிநாடு போகிறோம்.
கொஞ்சம் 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 நில்ற. இப்போ ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் தானே ஆயிருக்கு, இன்னொரு மாசம் டைம் தான் உன்னை அனுப்புறேன் வெளிநாட்டுக்கு.
அவன் மகன்காரன் வெளியில தெரியல, அவனுக்கு வெக்கமா கிடக்கான்.
ஆ ஏய் வெக்கமா கிடக்காமா?
ஏ வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டானா அனுப்பலையா அவனு சொல்லி.
பெரிய இந்த பெரிய குடும்பம் இவங்க, ராஜ குடும்பம் இவங்க.
பேங்க்ல
அண்ணாச்சி அந்த
ஆ
இருந்து
கதை உங்களுக்கு தேவையில்ல
ஆ
லெட்டர் வந்துட்டு வீடை தரப்புற தரட்டாமாம்.
அண்ணாச்சி.
இப்ப எங்க இப்ப நாங்க இப்ப எங்க போயிருக்கிற?
அடே இன்றைக்கு காசு வேணாலும் எப்படா நீங்க வந்துறீங்க? பிச்சை எடுத்து டீமை நான் தான் கொஞ்சம் இதாக்கி வச்சிருக்கேன், நான்
அண்ணாச்சி நீங்க தேவையில்லாத கதை கதைக்காங்க
ஆனா உங்களை அண்ணனுக்கு
ஆளாக்கி வச்சிருக்கேன்
சரியா?
இப்ப
சரியா?
அண்ணாச்சி மகன் வந்தானா உங்களுக்கு அடிச்சு போட்டுருவான், தேவையில்லாத கதை கதைக்காதீங்க சரியா?
ஆளாக்கி வச்சிருக்கேன். ஆறு ஏய் காய்ச்சலைய விட தெரியும் அவனுக்கு ஒழுங்க.
நீ அண்டமான பத்தி ஒண்ணும் காய்க்காத சரியா?
ஏய் இந்த மகன் மகளை பத்தி நானே ஏய்க்கிறேன், ஊரே ஏதைக்குது. ஏ நீ நீ வாய முடு, உனக்கு ஒரு அரௌண்ட் உனக்கு சரியா
அண்ணாச்சி தேவையில்லாத கதைக்காங்க, பிள்ளைய பத்தி கதைக்காங்க சரியா? நீங்க தேவையில்லாத கதை
ஆ அரை அரை வாப்பம் அரை.
வரதுக்கு. அறைய
அண்ணாச்சி
ஆ
எட்டு பேர்
சும்மா வேணான வார்த்தையில விடாதீங்க சரியா?
ஐயா
ஆக்களை பாரு, சும்மா கொஞ்சம் சும்மா இரு, கொஞ்சம் சும்மா இரு.
காசு ஏமாத்திர ஏமாத்தி போட்டு
ஏ
தம்பிக்கு
கதை மட்டும் இருக்கு
ஏமாத்தி போட
கதை தெரியும்னு
ஆக்களுக்கு.
உங்களை பாவம் ஊருக்குள்ள இப்படி சும்மா திருறீங்கன்னோட உங்களை வெளிநாடு அனுப்பி ஒரு மனுஷராக்கலாம் அவன்
சொன்னா
இவன்ல ஒரு அண்ணன்
வெளிக்கிட்ட.
நீங்க அண்ணாச்சி எங்களை வெளிநாட்டுக்கு அனுப்ப இல்ல, நீங்க எங்கட காசு எடுத்து பாருங்க வீட்டை கட்டி வச்சிருக்கீங்க இந்த
அடி, இவன்ல ஒரு அண்ணனா?
ஐயே இதுல என்ன புறவிலே பணக்காரண்டி
காட்டுக்குள்ள வந்து.
இது ஆறாயிரம்
அண்ணாச்சி போய் சொல்லாதீங்க
நீங்க பிச்சை
காசு வர ஏரியா,
சரியா?
எடுக்கிறீங்க நீங்க. இவன் கல்யாணத்துக்கு வந்து நினைஞ்சவன் நாலு விட தேங்காய் நினைஞ்சவன் இவன்
அமர்த்தின காசு வர ஏரியா. ஆ
அவர் தேங்காஞ்சாலோ
இவனை கொண்டு நடக்கிறாயே.
அது அவனுக்கு தெரியும், நீ
ஏ
மாங்காஞ்சாலோ அது அது
கைக்கு தோட சரியா?
ஏ இங்க வேற நாளை சாரம் கட்டி ஆளையும் பாரு.
தேவையில்லை உங்களுக்கு.
ஆ நீ நீ பா
இப்ப தேங்காய் மோந்தா வந்து ஏ ஐக்கிண்ட.
அதை பார்க்காதீங்க அண்ணாச்சி நீங்க சரியா? நீங்க செஞ்ச வேலைக்கு எங்களை காசு தாங்க, இல்லாட்டி இல்லாட்டி எங்களை பிடிச்சி அனுப்புங்க.
ஏ சரி சரி நீங்க போ, நான் காசு நான் காசு தரேன் போ.
ரெண்டுல ஒரு வேலை செய்யுங்க.
நட நட நட. டேய் படத்து சத்துங்களா நடந்துரு.
மகன் வந்தாண்டா இது பெரிய சண்டை ஆயிரும்.
மகனே பெரிய ஆறு மகனோட ஒசிலுக்குள்ள அவன மகனன்றவனவன்.
ஓ இப்போ டேவிட் வந்தானா நடக்கிற இவர், டேவிட் வந்தானா நடக்கிற இவர்.
ஏ இழுத்து தூக்கி அரைஞ்சிட்டான் பிடிச்சாரு மகனே. என்ன டேவிட்ட வேற
ஓ
நீங்க என்ன அண்ணாச்சி ஏழு
எலும்புந்தோலு மாதிரி யாரோட
எலும்புந்தோளுமா
காசை ஏமாத்தி போட்டு இப்படி இது இது கதைக்கிறீங்க நீங்க?
நீ பாய உனக்கு உனக்கு அற உனக்கு சரியா படுத்துட்டு வந்தேன் என்ன படுத்துட்டு அற என்ன என்ன என்ன
அண்ணாச்சி நீங்க தேவையில்லாத கதைக்கூடாது சரியா?
ஐயா ஐயா ஐயா
பாடு கார
வர வரான் டேய் பாரு அவனுக்கு அடிய
அண்ணாச்சி
குடும்பம் லோ அடிக்க வந்து
பாரு இந்த அப்பா
காய்க்கிற ஜோடி
நீங்க இங்க வாங்க
அடிக்க அப்பா கடிக்க வரான்டி.
என்ன
அண்ணாச்சி. விடுங்க அண்ணாச்சி, நீங்க நீங்க விடுங்க அண்ணாச்சி.
நீ பாங்க நீ பாங்க.
அப்பா அம்மா இல்ல வார்த்தை.
அண்ணா அண்ணாச்சி விடுங்க தம்பி, விடுறா தம்பி.
என்னோட அப்பா அம்மா இல்ல உன்னை நம்பியா காய்ச்சல் நான் நம்பியா காய்ச்சல் நம்பியா காய்ச்சல் நான் என்ன
நீங்க விடுங்க அண்ணாச்சி, நீங்க விடுங்க விடுங்க நீங்க இங்க தம்பி கேளவாணி கேளவா அண்ணாச்சி பாருங்க, உங்களால இந்த
அவன் செஞ்ச வேலை அவனு
அவன் நம்பில காசு கொடுத்தான்.
பிள்ளை கொலகாரனா போறான்.
சொந்த அப்பா விட உன்ன
போயங்களே
நீங்க என்ன
மரியாதை என்னடா?
மறு நோக்கு ஐயா
என்ன?
அண்ணாச்சி இங்க பாருங்க அண்ணாச்சி, சும்மா சண்டை பிடிச்சு கொண்டு நீங்க போங்க,
நீ
குடும்பத்தோட வந்து அடிச்சு போடா.
நீங்க போங்க.
வா நட நட வளர்க்குற நட நட போ நட நட.
நீங்க என்ன நீங்க நீங்க போங்க, நீங்க போங்க. நான் உங்களை கொண்டு போலீஸ்ல கொடுக்க போறீங்க. நீங்க போங்க.
போலீஸ்ல நீ கொடுக்க போறியா? நட.
காசெல்லாம் ஏமாத்தி போட்டீங்க நீங்க.
காசை மாத்தி போட்டனா பிச்சைக்கார குடும்பம் நீங்க.
என்ன சாதியா
காசிக்க வழியில பஞ்ச தினி ஆக்கள் நம்மகிட்ட கொஞ்சம் காசு எடுத்து பாரு நாட்களே.
என்ன சாதி மனுஷன் இவன்? நீ சும்மா இரு. நீ எப்ப அவனுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு.
நட வரக்கூடாது ஒரு மிஞ்சால பக்கம். சின்ன பொடியை வச்சு எனக்கு அடிச்சு போட்டானியல். நீ என்னதான் பாத்திருக்கியா நீயா? ஆ மைக்கேல் உன்ன பிடிச்சிதானா?
மைக்கேல் என்ன பிடிச்சிதான் ஐயா?
இன்றைக்கு குடும்பத்தோட அள்ளு வேண்டாம், குடும்பத்தோட பார். இன்றைக்கு இந்த குடும்பத்தை நான் இன்றைக்கு சீரடி என்ன நிக்கிறியா? நரகளா பழம் கடிக்க கூட அவளையோ இந்த குடும்பம் சீக்கிரம்.